தமிழ்க் கடவுள் முருகன் என்று பக்தர்களால் அன்போடு அழைக்கப்படும் முருகப்பெருமான் ஏன் இரண்டு திருமணங்களை செய்து கொண்டார் என்பதை அறிவீர்களா? அந்த இரண்டு பெண் தெய்வங்களுக்கும் உள்ள தொடர்புகள் என்ன? எவ்வாறு முருகன் திருமணம் செய்து கொண்டார்? அவர் அவ்வாறு திருமணம் செய்து கொண்டதன் நோக்கம் என்ன? உள்ளிட்ட அனைத்து வினாக்களுக்கும் விடையை உங்களுக்கு வழங்குவதில் நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். செந்தமிழ் வேந்தனின் தெய்வீக காதல்களை அறிந்து கொள்ளலாம் வாருங்கள். முருகனின் ஆறுபடை வீடுகள். முருகப்பெருமான் முருகப்பெருமான் பெரும்பாலும் தமிழர்களின் கடவுள் என்று அறியப்படுகிறார். தமிழர்களின் ஐந்திணை நிலங்களின் வழிபாட்டில் குறிஞ்சி நில தலைவனாக சேயோன் என்னும் பெயரில் முருகன் இருந்துள்ளார். இவரின் வரலாறையும் இவரின் கருத்துக்களையும் திருமுருகாற்றுப்படை என்னும் நூல் விளக்குகிறது. ஆற்றுப்படுத்துதல் என்றால் நெறிப்படுத்துதல் அல்லது வழிகாட்டுதல் என்று பொருள் கூறுகிறது தமிழ். முருகன் மக்களுக்கு வழிகாட்டுவதால் திருமுருகாற்றுப்படை எனப்படுகிறது. மேலும் தமிழர்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளான குறிப்பாக தென்னிந்தியா, மொரீஷியஸ், இந்தோனேஷியா, மலேசியா மற்றும் சிங்கப்பூர் ஆகியவற்றில் முருக வழிபாடு சிறப்பாய் நடைபெறுகிறது. இந்தியாவில் தமிழ்நாட்டில் அமைந்துள்ள முருகனின் மிக முக்கியமான ஆறு கோயில்களை முருகனின் ஆறுபடை வீடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. முருகனுடைய வாகனமாக பெரும்பாலும் மயிலே இருக்கிறது. ஆனால் தொன்மையான தமிழர் வழிபாட்டில் முருகனுக்கு யானை வாகனமும் இருந்துள்ளது. மேலும் அவர் ஆயுதமாக வேலை கொண்டுள்ளார். முருகன் குமாரசுவாமி என்றும் அழைக்கப்படுகிறார். அதில் குமார் என்றால் இளைஞன், சிறுவன் என்றும், சுவாமி என்றால் கடவுள் என்றும் பொருள்பட விளங்குகிறார். முருகன் ஏன் சுப்பிரமணியன் என அழைக்கப்படுகிறார்? கோபித்து ஆண்டிகோலமேற்றதன் பின்னணி தெரியுமா? வேல். பொதுவாக முருகனுடைய ஆயுதமாக வேல் உள்ளது. முருகனுடைய தாய் பார்வதி தன்னுடைய சக்தியையும் ஆற்றலையும் ஒன்றிணைத்து வேலாக முருகனுக்கு கொடுத்தார். இந்த வேல் வெற்றியின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. அதனாலேயே தமிழகத்தில் வெற்றிவேல் என்னும் பெயரை காண முடிகிறது. சூரபத்மனுக்கு எதிரான போரில் இந்த வேலை கொண்டு தாக்கியதில் சூரபத்மன் இரண்டாக வெட்டப்பட்டார். வெட்டப்பட்ட ஒவ்வொரு பாதிக்கும் முருகன் வரங்களை வழங்கினார். ஒரு பாதி சேவலாகவும் இன்னொரு பாதி மயிலாகவும் மாற்றினார். இதில் சேவல் கொடியாகவும் மயில் வாகனமாகவும் முருகனுடனே இருக்குமாறு வரம்பளித்தார். இதில் முருகனின் கொடியானது சூரியனை குறிப்பதாக கூறப்படுகிறது. இன்னொரு புராணக் கதையின்படி தாரகாசுரனை தோற்கடித்த பிறகு அவரை சேவலாக மாற்றினார். தாரகாசுரன் முருகனின் வேலுக்கு அருகில் அவரின் காலுக்கு அடியில் வைக்கப்பட்டார். இவ்வாறு சேவல் கொடி உருவானது. முருகனின் இரண்டு மனைவிகள். புராணக் கதைகளின்படி முருகன் இரண்டு பெண் தெய்வங்களை திருமணம் செய்து கொண்டார். முதலாவதாக வள்ளியை திருமணம் செய்து கொண்டார். வள்ளி பழங்குடி இன தலைவனின் மகள். பழங்குடி இன தலைவன் கிழங்கை பறிப்பதற்காக குழியை தோண்டும்போது குழந்தையாக வள்ளி அவருக்கு கிடைத்தார். இரண்டாவதாக இந்திரனின் மகளான தெய்வாயனையை திருமணம் செய்து கொண்டார். முருகனின் இரண்டு மனைவிகளான வள்ளி மற்றும் தெய்வாயனை ஆகியோர் இச்சாசக்தி மற்றும் கிரியாசக்தி ஆகியவற்றை குறிக்கின்றனர். அதாவது விருப்பத்தின் சக்தியாகவும் செயல்களின் சக்தியாகவும் இருக்கின்றனர்.
முருகனின் கடந்த காலம். வள்ளி மற்றும் தெய்வாயனை இருவரும் முந்தைய பிறவியில் பெருமாளின் மகளாக பிறந்தனர். சகோதரிகளாகிய இருவரும் பல தவங்களை புரிந்தனர். இறைவனை முருகனை திருமணம் செய்து கொள்ள அவ்வாறே மனைவிகளாகவும் மாறினர். அடுத்த பிறவியில் அவருக்கு முன்னரே தோன்றி திருமணம் செய்யும் வரத்தை பெற்றனர். அவ்வாறு வள்ளி மலைகளின் தலைவனுக்குப் பிறந்து மலைகளின் கடவுளை திருமணம் செய்து கொண்டார். வள்ளியின் தந்தையிடம் முனிவர் நாரதர் இந்த வள்ளி முருகனின் மனைவியாக வந்தார் என்ற செய்தியை தெரிவித்தார். இரண்டு வகையான பக்திகள். முருகன் இரண்டு வகையான நேர்மையான பக்தர்களின் வழிபாடுகளை ஏற்றுக்கொண்டு அவர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றும் விதமாக இருவரையும் திருமணம் செய்து கொண்டு தன்மீதான பக்தியின் சக்திகளை இந்த உலகத்திற்கு தெரியப்படுத்தினார். வேதங்களில் பரிந்துரைக்கப்பட்ட ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து பக்தியாய் இருந்து ஒருவரையும், வழக்கமான பக்தியோடு நேர்மையாகவும் உணர்ச்சியமான அன்போடும் இருந்த ஒருவரையும் திருமணம் செய்து பக்தியின் பெருமையை உணர்த்தினார். தெய்வாயனையும் வள்ளியும் இந்த இரண்டு வகையான பாதைகளை பின்பற்றி இறைவனை அடைந்தனர். வள்ளி முருகன். வள்ளி தனது முந்தைய பிறவியில் விஷ்ணுவின் மகளாக இருந்தாள். அவர் முருகனை திருமணம் செய்து கொள்ள கடுமையான தவம் புரிந்தாள். வள்ளி உயிர்களின் அறியாமையை உணர்த்தும் குறியீடாக இருந்தாள். தனது குருவான நாரதரின் வழிகாட்டுதலின்படி அறியாமையை அழித்து ஆன்மாவின் உன்னத விடுதலையை குறிக்கும் விதமாக முருகனுடனான வள்ளியின் திருமணம் குறிப்பிடப்படுகிறது. இது வழக்கத்திற்கு மாறான முறையில் காந்தர்வா அல்லது பிசாச்சா போன்ற வகையான திருமணம் என்று விவரிக்கப்படுகிறது. வள்ளியம்மை திருமணப்படலம். பழந்தமிழ் இலக்கிய குறிப்புகளில் வள்ளியானவர் முருகனின் மணமகளாக இருந்துள்ளார். எனவே வள்ளி தமிழக மக்களிடையே மிகவும் பிரபலமாக இருப்பதில் ஆச்சரியம் எதுவுமில்லை. மலைமகளாக வலம் வந்து முருகனின் மனத்தினில் இடம் பிடித்த வரலாற்றை வள்ளியம்மை திருமணப்படலம் என்ற தலைப்பில் கச்சியப்பரின் ஆறாவது நூலான கந்தபுராணத்தில் இருநூற்றி அறுபத்தி ஏழாவது பாடலில் குறிப்புகள் உள்ளன. இவை முருகனின் காதல் மற்றும் வேட்டுவரின் மகள் வள்ளியுடனான கூடலை பற்றிய கதையை விவரிக்கிறது. வள்ளி மற்றும் முருகனின் கதை. வள்ளியை காடுகளில் பார்த்த முருகன் அவருடைய அழகில் சொக்கிப்போய் ஒரு கம்பீரமான வேட்டைக்காரனாக தோற்றமெடுத்து வள்ளி முன்பு தோன்றினார். மலைகளின் தலைவன் வரும் நேரம் என்பதால் முருகனை மறைந்திருக்குமாறு கடிந்து கொண்டார். அவ்வாறு தலைவன் சென்ற பின்பு மீண்டும் அதே உருவில் தோன்றிய முருகன் தனது காதலை வள்ளியிடம் வெளிப்படுத்தினார். ஆனால் வள்ளி அதனை ஏற்க மறுத்துவிட்டார். எனவே பின்னர் வயதான தோற்றத்திற்கு மாறி வள்ளியிடம் தனக்கு பசிக்கிறது என்று உணவு கேட்டார். வள்ளியும் தினையையும் தேனையும் கலந்து உணவாக கொடுத்தார். அவர் உண்ட பின்பு தண்ணீரையும் கொடுத்தார். இதனை அவர் கேலியாக இணையருக்கு தாகம் தீர்ப்பதைப் போல இருக்கிறதே என்று கூறினார்.
முருகன் வள்ளியின் திருமணம். ஆனால் அவருடைய கேலியைக் கேட்டு கோபமடைந்தார் வள்ளி. இதனால் முருகன் தன் அண்ணன் விநாயகரின் உதவியை நாடினார். விநாயகரும் யானையாக மாறி வள்ளியை அச்சமூட்டினார். யானைக்கு பயந்து கிழவர் இருக்கும் இடத்தை நோக்கி ஓடினார். அந்த கிழவரிடம் தன்னை காப்பாற்றுமாறு கேட்டார். ஆனால் அவர் தன்னை திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொண்டால்தான் காப்பாற்றுவேன் என்றார்.
பயத்தின் நடுக்கத்திலிருந்த வள்ளி வேறு வழியில்லாமல் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டார். பிறகு முருகன் தன்னுடைய உண்மையான உருவத்தை வெளிப்படுத்தினார். அதன் பிறகுதான் நான் இறைவனின் காதலி என்பதை உணர்ந்தார் வள்ளி. பிறகு எல்லோருடைய ஒப்புதலுடனும் இருவரின் திருமணமும் நடைபெற்றது. தெய்வானையுடன் முருகன். முருகன் அசுரர்களை வென்ற பிறகு இந்திரன் தனது மகளான தெய்வானையை முருகனுக்கு திருமணம் செய்து வைத்தார். தெய்வானை முந்தைய பிறவியில் விஷ்ணுவின் மகளான தெய்வானை முருகனை திருமணம் செய்து கொள்ள கடும் தவம் புரிந்திருந்தார். தெய்வானையுடனான திருமணத்தை மரபு வழி திருமணம் என்கின்றனர். இந்த முறை வைதீக திருமண வகை என்று விவரிக்கப்படுகிறது. இவ்வாறு முருகன் தனது இரு மனைவிகளுடன் இணைந்து மனித வாழ்க்கையின் மிக உயர்ந்த தத்துவத்தை கற்பிக்கிறார்.